ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே தசாவதாரத்தை பற்றி தெரியும். தசாவதாரத்தை பற்றி பல ஆன்மீக கதைகள் கேட்டிருக்கோம். போன வாரம் நான் தசாவதாரத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் படித்தேன். அதை இந்த வீடியோவில் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். வாங்க விஷ்ணுவின் 10 அவதாரங்கள் உணர்த்தும் மனிதனின் வாழ்க்கை பற்றி ஒவ்வொன்றா சொல்கிறேன் கேளுங்க. மச்ச அவதாரம்.: தாயின் வயிற்றிலிருந்து ரத்தமோடு ரத்தமாய் நீந்தி வந்து பிறந்தது மீன். கூர்ம அவதாரம்.: மூன்றாம் மாதம் கவிழ்ந்து தலை தூக்கி பார்ப்பது ஆமை. வராக அவதாரம்.: ஆறாம் மாதம் முட்டி போட்டு 4 கால்களில் நிற்பது பன்றி. நரசிம்ம அவதாரம்.: எட்டாம் மாதம் உட்கார்ந்து கையில் கிடைத்ததை கிழிப்பது நரசிம்மம். வாமன அவதாரம்.: ஒரு வயதில் அடிமேல் அடி வைத்து நடப்பது வாமனன். பரசுராம அவதாரம்.: வளர்ந்த பின் தாய் தந்தையருக்கு கடமையாற்றுவது. ராம அவதாரம்.: திருமணமாகி ஒருவனுக்கு ஒருத்தி என கற்பு நிலையில் குடும்ப கடமையாற்றுவது. பலராம அவதாரம்.: இல்லறவாசியாய் உடன் பிறந்தோர், சுற்றத்தார், ஊர், உலகோர்க்கு கடமையாற்றுவது. கிருஷ்ண அவதாரம்.: முதுமையில் பற்றற்று இறை உணர்ந்து அடுத்த சந்ததிக்கு உபதேசித்து வழிகாட்டுவது. கல்கி அவதாரம்.: இறைநிலையில் ஒன்றி கலந்து எல்லாவற்றிலும் தன்னையும் தன்னுள் எல்லாவற்றையும் காணும் அறிவின் முழுமையாம் முக்தி பெறுவது. இப்படியாக விஷ்ணுவின் 10 அவதாரமும் மனிதனின் வாழ்க்கையை உணர்த்துகிறது. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. ஓம் நமோ நாராயணா. நன்றி. வாழ்க வளமுடன்.